இது சதாசிவன் கொடுத்த அறிவியல். நல்லா தெரிஞ்சுங்க. சாஸ்திரங்களை அடித்தளமாக வைத்து என்னுடைய ஆன்ம அனுபூதியோடு அதை ஒப்பிட்டு பார்த்து காலத்தால் நிரூபிக்கப்பட்ட பக்க விளைவுகள் ஏதுமில்லாத மிக தெளிவான அறிவியல். வேத ஆகமங்களில் சதாசிவன் அருளிய சாஸ்திர பிரமாணம், பல ஞானிகள் தங்கள் வாழ்க்கையில் அனுபவித்த ஆப்த பிரமாணம், என் வாழ்க்கையில் நான் அனுபவித்த ஆத்ம பிரமாணம், இவைகள் அனைத்தையும் நேராக்கி இதை உங்களுக்கு இப்பொழுது சாட்சி பிரமாணமாக அளிக்கின்றேன். ஆத்ம பிரமாணம் இல்லைன்னா சாஸ்திர பிரமாணம் மட்டும் வச்சும் அனுபூதியா மாற்ற முடியாது உங்களுக்கு அத. ஏன்னா சாஸ்திரமே புரியாது ஆத்ம பிரமாணம் இல்லாம. வெறும் ஆத்ம பிரமாணம் மட்டும் இருந்து சாஸ்திர பிரமாணம் இல்லைன்னாலும் முடியாது. காரணம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சில நேரத்துல சில குருமார்கள் நான் பார்த்திருக்கேன், அவங்க வாழ்க்கையில சைவ குடும்பத்துல பிறந்து வளர்ந்ததால சைவமா வளர்ந்துருப்பாங்க. ஏதோ ஒரு தியானம் பண்ணி ஒரு அனுபவம் வந்துடும், சாத்தோரி அனுபவம். ஆனா சாஸ்திரத்தை படிக்காததுனால சைவ வாழ்க்கை முறை அவசியம்னு அவங்களுக்கு தெரியாது. மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லைப்பா, இந்த இந்த கிரியையை பண்ணு போதும் அப்படின்னுடுவாங்க. இந்த சாஸ்திரம் படிச்சா மட்டும்தான் அந்த அறிவியல் தெளிவா தெரியும்.
கைலாசாவின் நவராத்திரி திருவிழா கொண்டாட்டங்களில் இணையுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.